எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியலையே என்று சோர்ந்து போனீங்களோ, கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்களோ, ஜெபிக்க முடியலையே, அபிஷேகத்தை அபிஷேகம் நிரம்பி நான் ஜெபிக்க முடியலையே. ஹல்லேலூயா. எனக்கு யார் உதவி செய்வா? யார் எனக்கு துணை நிற்பா? யார் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா? அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியலையே. ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுற வேலை கிடைக்க மாட்டேங்குது. எக்ஸாம் எழுதி எழுதி பார்க்கேன், பாஸ் பண்ண முடியலையே. திருமண காரியம் கைகூடி வர மாட்டுக்கே, கடன் பிரச்சனை மாற மாட்டுக்கே, ஒரு வீடு வாங்க முடியலையே, ஒரு தெய்வ சந்ததி பெற்றெடுத்து பெற்றெடுக்க முடியலையே, ஒரு ஊழிய ஊழியத்தில் விருத்தி இல்லையே. சபாலபாரி கத்தூரி வைக்கிறப்பா கவலையோடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்தா அந்த காலை வேளை சொல்லுகிறார், அவர் உனக்கு துணையாக இருப்பார். அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. டக்குன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம், இந்த இந்த வார்த்தை யார் யாருக்கு இந்த வார்த்தை சொல்லப்பட்டதுன்னு சொல்லி ஹல்லேலூயா கண்டுபிடிங்க பார்ப்போம் அந்த வார்த்தையை. ஹல்லேலூயா. ஆதியாகமம் நாற்பத்தி ஒம்பது இருபத்தஞ்சில் அப்படி போட்டிருக்கு பாருங்க அழகா. யோசேப்பை பற்றி என்ன சொல்றது சொல்லப்பட்டிருக்கு பாருங்க அதில். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. புள்ள வாசிக்க பாருங்க. யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரில் படரும். வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஹல்லேலூயா. கூட பிறந்தவங்க தான் என்ன செஞ்சாங்க? மனமடி உண்டாக்கி என்ன செஞ்சிட்டாங்க? பகைச்சி என்ன செஞ்சிட்டாங்க? விற்று போட்டுட்டாங்க பாருங்க. அதனால கர்த்தருடைய விட்டுட்டாரா? இல்லை பாருங்க, அவர் உனக்கு துணையாக இருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. இனி சொப்பனக்காரன் சொப்பனம் எப்படி பழிக்குன்னு பார்ப்போம், இனி முடிஞ்சான்னு நினச்சாங்க. ஹல்லேலூயா. அவனுடைய வில் உறுதியாய் நின்றதாம் பாருங்க.
ஹல்லேலூயா. வில் உறுதியாக நின்றுச்சான். அதில் மொதல் ஆதியாகமம் நாற்பத்தொம்பதாயிரத்தில் ஃபஸ்ட்டு யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். யாக்கோபின் குமாரரே கூடி வந்து கேளுங்கள், உங்கள் தகப்பனாய் இஸ்ரவேலுக்கு செவி கொடுங்கள். அப்படி ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து பார்த்து என்ன சொல்கிறாரு சொல்கிறாரு பாருங்கள். தகப்பன் என்ன சொல்கிறாரு? ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து பார்த்து நீ இப்படி இருப்பா, நீ இப்படி இருப்பா, நீ இப்படி இருப்பான்னு சொல்கிறாரு. யோசேப்புக்கு என்ன சொல்கிறாரு? அவர் உனக்கு துணை நிற்பார், உயர வானத்திலிருந்து உண்டாக ஆசீர்வாதம். எப்படி பாருங்க, வானத்தின் ஆசீர்வாதம் யாருக்கு? யோசேப்புக்கு. இன்னைக்கு வானத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை பொல்லாத மனிதர்களும் பிசாசும் உங்களை விட்டு அப்புறப்படுத்திட்டாங்களா? தள்ளி போட்டாங்களா? மந்திரவாதம் பண்ணி பிடுங்கி போட்டுட்டாங்களா? காலையிலூய தா கால தாமதம் ஆகிறதா? அல்லேலூயா. அந்த வானத்திலிருந்து அந்த பரலோக ஆசீர்வாதம் மேலே இறங்கி வரும். யோசேப்புக்கு வந்துச்சு. அல்லேலூயா. நீ விசுவாசிங்க தேவ பிள்ளைகளை. அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை பாருங்க, கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதம். அல்லேலூயா. அல்லே ஒரு சகோதரன் சொன்னாங்க, எத்தனை அடி அடியோ கீழே தண்ணி நாங்கள் போட்டோம், தண்ணியே பார்க்க ரெண்டு நேரம் நாங்கள் போர் போட்டிருக்கோம், தண்ணியே பார்க்க முடியலன்னு சொன்னாங்க. அல்லேலூயா. ஆனால் பாருங்கள், பக்கத்தில் ஒரு ஊழியக்காரங்க பாருங்கள், கொஞ்சம் அடி தூரம் தான் போட்டிருக்காங்க, நல்லா தண்ணி. அல்லேலூயா. தேவன் தேவன் தேவனை அறிகிற பிள்ளைங்க அறியாத பிள்ளை வித்தியாசம் தான் பாருங்கள். பஞ்ச காலத்தில் பாருங்கள், யோ அல்லேலூயா. பஞ்ச காலத்தில் ஈசாக்கு என்ன செஞ்சார்? விதை விதை விதைத்தாராம், கர்த்தர் ஆசீர்வதிச்சாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதம் உண்டு. வானத்தின் ஆசீர்வாதம் உண்டு, ஆழத்தின் ஆசீர்வாதம் உண்டு. உங்களுக்கும் கர்த்தர் இந்த ஆசீர்வாதம் தரப்போகிறார். கேளுங்க தேவ பிள்ளைகளை, ஒரு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியலன்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா நீங்கள்? இந்த காலை வேளை எழும்புங்க, செபிங்க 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 செபிங்க, துதிங்க. அவரை பாடி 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 துதிங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவரை பாடி பாடி துதிக்கும் போது பாருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். காலைதோறும் அவருடைய கிருபை புதியது, புது கிருபை உங்களுக்கு தருவார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் செய்திடும் ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செபிங்க செபிங்க, காலையில் எழும்புங்க. அலை உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். ஹல்லேலூயா. அல்ல மாம்சம் சொல்லும். ஹல்லேலூயா. இன்னும் கொஞ்சம் தூங்கிக்க, நேரம் விடியலாம், ஏழு மணிக்கு முடிச்சுக்க அப்படின்னு சொல்லும் பாருங்க. ஆவி உற்சாகம் செபி செபின்னு சொல்லும் பாருங்க. செபிங்க தேவ பிள்ளைகளே, எந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. அவர் உங்களுக்கு துணையாக நிற்பார்.
அல்லேலூயா. அவனுக்கு மனுஷன் துணை இல்லை பாருங்க. அல்ல நேற்று வரைக்கும் சேர வஸ்திரம், இன்றைக்கி ராஜ வஸ்திரம். உயர்த்துவதற்கு தாய் இல்லை, தகப்பன் தாய் ஏற்கனவே இறந்துட்டாங்க, தகப்பனை விட்டு பிரிச்சுட்டாங்க. அண்ணா மாதிரி தனிமை. அல்லேலூயா. அந்த பரிசுத்தமாய் வாழ்ந்தார் பாருங்க. அந்த ஒன்றே ஒன்று தான் யோசேப்பிட்ட இருந்த அதிசயமான காரியம். தேவனுக்கு விரோதம் பாவம் செய்து எப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த பாவத்தில் விழாதபடி தன்னை கரப்படுத்தாதபடி காத்துக்கொண்டார். அல்லேலூயா. நீங்கள் ஒன்னே கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு, பரிசுத்தமாய் வாழ மாட்டியா மகனே மகளே, செபிக்க மாட்டியா? அல்லேலூயா. பாருங்க, செபிக்க நேரம் இல்லை. அல்லேலூயா. எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது பாருங்க. ஃபேஸ்புக்கு பார்க்க நேரம் இருக்குது. அல்லேலூயா. யூடியூப்பு தேவையில்லாத யூடியூப் பார்க்க நேரம் இருக்குது. எது எதையோ பார்த்து பாருங்க, ஜெபிக்க நேரமே இல்லை. ஜெபிங்க தேவ பிள்ளைகளே, ப்ளீஸ் ஜெபிங்க. உங்கள் ஆசீர்வாதம் ஆமே தடைப்பட்டு தடைப்பட்டு போகிற காரியம் பாருங்க, நம்ம ஜெபிக்காதனால தான். காலைல எழுப்பி ஜெபிங்க. இனி காலதாமதம் பண்ணாதபடி ஆமே கர்த்தர் உங்களுக்கு இறங்கி வருவார், அவர் துணை நிற்பார். மனுஷங்க துணை இல்லைன்னு சொல்லி கல கலங்கி நிற்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். அவர் வானத்தின் ஆசீர்வாதம் ஆழத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு தருவார் தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. யோசேப்பு ஆசீர்வதித்தது போல கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு குடும்பத்தில் நான் மட்டும் தானே, என்னைய மட்டும் தானே ஒதுக்கிட்டாங்க, நான் மட்டும் தானே இப்படி சொல்லி உங்களை தான் கர்த்தர் ரொம்ப நேசிக்கார். எனக்கு தானே ஆசீர்வாதம் இல்லை, நான் தானே ஜெபம் ஜெபம்னு போனேன், நான் தானே கூட்டம் கூட்டம்னு போனேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை நினைக்கிங்க? கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அதனால தான் அவங்களை எல்லாம் தள்ளிட்டாங்க, அதனால தான் அவங்களை எல்லாரும் மிதிக்கிறாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வரும்பொழுது ஆமென், கர்த்தர் அப்படி தான் என்ன செய்வார், வேலைக்கு விடுவார் பாருங்க. நானே என் பிள்ளையை ஆசீர்வதிப்பேன், நானே என் பிள்ளையை நடத்துவேன்னு சொல்லி வருவார் பாருங்க. அதனால யோசேப்பை தனிமைப்படுத்தினார், கர்த்தர் அனுமதி கொடுத்தார். அல்லேலூயா. ஆமாம், இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் கர்த்தர் கொடுத்து பாருங்க. அல்லேலூயா. தள்ளப்பட்ட இடத்த, ஒதுக்கப்பட்ட இடத்துல அல்லேலூயா அல்லேலூயா அவனை உயர்த்தி காமிச்சது காட்டினது மாத்திரமல்ல, சகோதரெல்லாம் வந்து நினைச்சாங்கன்னா அவனை அடிமைன்னு சொன்னாங்க. கடைசி நாட்களில் பாருங்க, அவனுக்கு அவங்களுக்கெல்லாம் இவங்க சாப்பாடு பண்ண சூழலை வந்துச்சு. கர்த்தர் அப்படிதான் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் துணை நிற்பார். கலங்காத தேவ பிள்ளைய கர்த்தர் துணை நிற்பார். இந்த காலை வேலை எனக்கு சொல்லுங்க வாய்த்தது, கர்த்தர் துணையா இருக்கிறார். எல்லாரும் என்னை விட்டு போகட்டும், உலகம் வெறுக்கட்டும், கர்த்தர் துணை நிற்கிறார். என் வேலை ஸ்தலங்களை, வியாபார ஸ்தலங்களை, பிள்ளைகளுக்கு ஆமென், என் குடும்பத்தில் அவர் என்னை துணையா நிற்கிறார். அவர் உயரத்தின் வானத்தில் ஆசீர்வாதத்தினாலும் கீழே ஆழத்தில் உண்டு ஆசீர்வாதத்துக்கு அதை நிரப்புகிறார், என்னை ஆசீர்வதிக்கிறார் சொல்லி அறிக்கிடுங்க தேவ பிள்ளைகளை. வசனத்தை பிடிச்சுக்கிடுங்க நீங்க. அல்லேலூயா. அல்ல வசனத்தை பிடிக்கும் பொழுது அந்த வசனம் உங்களை அல்லேலூயா நடத்தும். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்குது, விழுகிறவனை வார்த்தையினால் நிற்க பண்ணும். கர்த்தருடைய வேதம் பாருங்க உண்மை உள்ளது. நான்லாம் என் கஷ்ட நாட்களில் வேத வசனத்தை பிடித்து பிடித்து நின்ன பாருங்க, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையில பிழைப்பான். நீங்க இந்த வார்த்தையினால பிழைத்து கொள்வீங்க. கர்த்தர் துணை நிற்பார்.
சோலவரி கதூரி விக்கரவா. சோர்ந்து போன மகளே, மகளே, வார்த்தையினால் எழும்பு. ஹல்லேலூயா. உன்னை திடப்படுத்திக்கொள். கர்த்தர் காலை வேளை வார்த்தை அனுப்புகிறார் என்று சொல்லி எழும்பி செபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் மகளே, மகனே. ஹல்லேலூயா. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு, கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாம். அல்ல தள்ளப்பட்ட யோசேப்பை உயர்த்தினார். ஆமென். அல்லேலூயா. தூக்கி எறியப்பட்ட யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். அவமானப்பட்ட அல்லேலூயா, அவமானப்படுத்தின அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல கர்த்தர் உயர்த்தி காண்பித்தார். அல்லேலூயா, காண்பித்தார். கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். ஹல்லேலூயா. எந்த நிலைமையிலும் இருந்தால் அவர் நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களுக்கு துணையான இருப்பார், உங்களுக்கு துணையாய் வருவார். யாக்கோபின் தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணையாவரே, என்னாலும் நடத்துவாரே. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். மனுஷங்க துணை இல்லையேன்னு சொல்லி கதறி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணையாக இருந்து இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். ஆமென். உங்கள் தலையில கை வச்சு நீங்கள் சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு துணை இருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார். வானத்தின் ஆசீர்வாதம், ஆழத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வந்து விட்டார். இனி தடுக்க யாராலும் முடிய எந்த மந்திரமோ தந்திரமோ பொல்லாத மனிதர் தடுக்க முடியாது. கர்த்தர் என்னையும் குடும்பத்தையும் அம்மை ஆசீர்வதிக்கிற அவர் துணை நிற்கிறார். சபலபரி கதோரு வைக்கிறவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் துணையாய் இருந்தார்னா பாருங்க, ஹல்லேலூயா, அவர் ஆசீர்வதித்தே ஆவார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க. இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஹல்லேலூயா. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே, நீங்கள் அசைவாடுங்க, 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 அசைவாடுங்க. ஒன்று சேர்ந்து நம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை, அதிகாரம் கையிலே, ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஆமென், அல்லேலூயா, அல்லே. ஒன்று சேர்ந்து துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேச சுதந்தரிப்போம். அல்லேலூயா. ரீ கர்த்தர் துணை நிற்கிறா. ரீ பாக்கரபா சபல தர கதூ ரிவிக்கிறபா. கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகும். கண் பார்க்கும் பூமியெல்லாம் கல்வாரி கொடி பறக்கும். பறக்கட்டும் பறக்கட்டும் சிலுவையின் ஜெய கொடி. அல்லேலூயா. உயரட்டும் உயரட்டும் இயேசுவின் திருநாமம். அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா. நீ துணையாயிருங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. வானத்தின் ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, ஆழத்தின் ஆசீர்வாதத்தை கொடுங்க இயேசப்பா. ஒவ்வொருவருடைய கண்ணீரை துடைங்கப்பா. இயேசுவே உமக்கு நன்றி. நீ ஆசீர்வாதமாக இருப்பாயின்னு சொன்னீரே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது பிரியம் என்று சொன்னீரே. நீ ஒவ்வொருவரும் இஸ்ரவேலாய் மாற்றி ஆசீர்வதிங்கப்பா. அல்லேலூயா. இதோ இஸ்ரவேலை காக்கிற உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளை காக்கிற தூங்கவே மாட்டீங்க, உறங்கவே மாட்டீங்கப்பா. நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. நன்றி, நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும் ஒவ்வொரு வீட்லையும். இந்த நாளில் போராடுற ஆவியில் எரிவதாக அப்போ. அதனால பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வீராக. ஸ்கூலுக்கு வர பிள்ளைகளோடு கூட இருங்க, க கல்லூரி போகிற பிள்ளைகளோடு கூட இருங்க. ஏசப்பா ரட்சிக்கப்படலையே, என் கடமை மனைவி பிள்ளை ரட்சி கலங்குறாங்கப்பா. இன்னைக்கு ரட்சிங்கப்பா, சந்திங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஒரு சொந்த வீடு வாங்க முடியலையேன்னு அழுகுறாங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. அக்கினி இறங்கட்டும். ரீ வாக்கரவா சந்தல விக்கிறவா. இந்த மனிதன் எனக்கு துன்பத்தை கொடுத்துட்டே இருக்கிறானே, வாழ்க்கையில் முன்னேற முடியல அழுது அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. நீங்கள் துணையாக இருந்து இவனை ஆசீர்வதிங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றி. வல்லம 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 இறங்கிட்டு காலைதோறும் உடைய கிருபை புதியதுப்பா. உடைய புது கிருபை கொடுங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. அப்பா ஜெப வீரராய் மாற்றுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க இசப்பா. நன்றி, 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 நன்றி. வல்லம வல்லம இறங்கட்டும், இந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா. அக்கினி இறங்கட்டும். இன்று கண்ட தீயனை காண்பதில்லை, இன்று கண்ட துன்பம் இனி வருவதில்லை. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகிடாது, உன் பாதம் கல்லில் இடராது. அல்ல இல்லை, இன்று கண்ட பிரச்சனை, இன்று கண்ட துன்பம், இன்று கண்ட ஆமென் தீமைகள் இனி காணக்கூடாதுப்பா. அல்லேலூயா. சபா ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக உம்முடைய பிள்ளைகளை ஏசப்பா. கெஞ்சுகிறோம், மன்றாடுகிறோம் ஏசப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபையினால் நிரப்போம், நிரப்போம், நிரப்போம். ஆசீர்வாதத்தினால் நிரப்போம், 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 நிரப்போம். இந்த நாள் முழுவதும் ஏசப்பா நீ ஏந்தி கொள்ளுங்க, சுமந்து கொள்ளுங்க. தப்புவீங்கப்பா, தப்புவீங்க. தூதர் பணி இறங்கட்டும். வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே. இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
ஆமென். அப்போ ஒவ்வொரு வீட்டை சுற்றிலும் ரத்தத்தை அள்ளி தெளிக்கிறேன், தெளிக்கிற வாகனங்களில் தெளிக்கிறேன். ஆமென். எல்லா விபத்துகளுக்கும் ஆபத்துகளுக்கும் தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. நன்றிப்பா. எங்கள் வீடு தகப்பன திருமண வீடாய் மாறட்டும். எங்கள் வீடு பால்கைப்பு வீடாய் மாறட்டும். ஆமென். பொல்லாத மனிதர்கள் எப்போ வீட்டில் மரணம் வரும்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. எங்கள் வீடு தகப்பனே அம்மை வீடு வாங்கி பால் காய்ப்பு வீடாய் மாறட்டும். எங்கள் திருமண வீடாய் மாறட்டும். தேவ சந்ததியை பெற்றெடுத்து அந்த பிள்ளைகள் ஓடியாடி விளையாடுற வீடாய் மாறட்டும். நான் அக்கினி இறங்கட்டும் ஐயா. களி கரவுஷ பலதர கத்தூரிபிக்கிறவா. கடன் பிரச்சனை மாறட்டும் இயேசுவே நாம். வியாதி மறையட்டும் இயேசுவே நாம். மந்திர தந்தல் எரியட்டும், எரியட்டும் இயேசுவே நாமத்தினால. அக்கினி மதிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. அக்கினி அக்கினி குடும்பத்தார் மேலே அக்கினி பாய்ந்து செல்லட்டும். வியாபார ஸ்தலங்கள் அக்கினி பாய்ந்து செல்லட்டும். நீ வாகனங்கள் அக்கினி பாய்ந்து செல்லட்டும். வீட்டில் எல்லா பொருள்களுக்கும் பாதுகாப்பு உண்டாகட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொண்டு வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.